இந்த பூக்குழி திருவிழாவில் கூந்தல் முடிதல் அப்படின்னு ஒரு நாள்ல நடத்துவாங்க. என்ன அந்த கூந்தல் முடிதல் அப்படின்னா, திரௌபதி அம்பாள் பகை முடிக்காமல் சிகை முடியேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த பகை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கூந்தல் முடிதல் நடக்கும். அது ரொம்ப அழகா இருக்கும். பாஞ்சாலி சபதத்துல பாரதியார் அதை ரொம்ப அழகா சொல்லுவாரு. தேவி திரௌபதி சொல்வாள், ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன், பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பால் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீது நீர் பூசி நறுநெய் குளித்தே, குழல் மீது நீர் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன், அதை செய்யும் முன்னே முடியேன் என்று சொன்னாள் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி திரௌபதி அம்மாள் சபதம் சொன்ன உடனே ஐம்பூதங்களும் சாட்சியாக வந்து நின்றன அப்படின்னு சொல்லி பாஞ்சாலி சபதத்தை பாரதியார் முடிச்சிருப்பாரு. அப்படி ஐம்பூதங்களும் சாட்சியாக வந்து நின்று பகை முடித்து சிகை முடிக்கிற அந்த நிகழ்வு தான் அந்த கூந்தல் முடிதல். நமக்கும் வாழ்க்கையில லட்சியம் இருக்கும், நிறைய சபதங்கள் இருக்கும். நம்முடைய லட்சியங்களையும் ஆசைகளையும் சபதங்களையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காகவே கூந்தல் முடிந்து மகிழ்வோடு காத்திருக்கிறாள் திரௌபதி அம்மாள்.